அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கி வச்சா அந்த மாதிரி பல மடங்கு சேரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலையும் தங்கமும் வெள்ளியும் வாங்கிட்டு இருக்க முடியாது. அப்படி வாங்க முடியாதவங்க இந்த ஒரு மூணு பொருளை வாங்கி வச்சு மகாலட்சுமியை வழிபட்டா தங்கத்துக்கும் மேலான செல்வம் நம்மளை வந்து சேரும். சித்திரை மாசத்துல வரக்கூடிய அம்மாவாசை முடிஞ்சு வர திருதியை தான் நம்ம அட்சய திருதின்னு சொல்கிறோம். இந்த வருஷம் அந்த அட்சய திருதி மே பத்தாம் தேதி வருது. அந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் மகாலட்சுமி தாயார் திருப்பாற்கடலிருந்து தோன்றினாங்கன்னு புராணம் சொல்லுது. அப்பேற்பட்ட அட்சய திருதியானது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை வருது. அது மிகவும் விசேஷமானது. அன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு மேலே தான் அட்சய திருதி ஆரம்பிக்குது. ஆனால் சுக்கிர ஓரை ஏழு மணிக்குள்ளே முடிஞ்சிடுது. அதனால் ஆறு நாற்பது மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நாம் இந்த பொருளை வாங்கி வச்சு குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் அந்த தாயார் நீக்கிடுவா. நமக்கு நிம்மதியான நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை தாயார் அம்மன் நமக்கு அமைச்சு கொடுப்பா. வாங்க, அது என்ன பொருள்னு பார்ப்போம். அதை எப்படி வச்சு மகாலட்சுமி தாயாரை வணங்குறதுன்றதை பற்றி பார்க்கலாம். அது என்ன மூணு பொருள்னா, பச்சரிசி ஒன்று, வெல்லம் ஒன்று, கல்லுப்பு ஒன்று. இது மூணுமே உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கினா போதும். வெல்லத்தை நம்ம வாங்கி வைக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக மாறும். பச்சரிசி வாங்கி வைக்கிறதுனால அன்னபூரணியே நம்ம வீட்டில் வந்து குடியிருந்து நமக்கு எப்பவுமே சாப்பாடு பஞ்சம் ஏற்படாமல் பார்த்துப்பா. கல்லுப்பு வாங்கி வைக்கிறதுனால, கல்லுப்புனாலே மகாலட்சுமி அம்சம்தான், அது செல்வத்தை குறிக்கும். கல்லுப்பு வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் செல்வம் வளம் அதிகரிக்கும். இந்த மூணு பொருளை முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வாங்க பாருங்க. அப்படி அந்த டயத்தில் வாங்க முடியாதவங்க ஏழரைலேருந்து ஒம்பது மணிக்குள்ளேயாவது வாங்குங்க. ஏன்னா அதுதான் குளிகை நேரம். அந்த நேரத்தில் எது வாங்கினாலும் பல மடங்கு பெருகும். இந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம பூஜை அறையில் குலதெய்வம் முன்னால் வைக்கணுங்க. அது கூட மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவோ சிலையோ இருந்துச்சுன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி தாயாரை வச்சுடுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட்டு இனிப்பு பொருளை நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை பதினோரு தடவை இல்லை இருபத்தோரு தடவை இல்லை எத்தனை தடவை உங்களால் முடியுமோ அத்தனை தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு போற்றிய மனமாற சொல்லி வழிபடுங்க.
இந்த மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு குளிகை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த எளிமையான மூணு பொருளை வாங்கி மகாலட்சுமியோட அருளையும் உங்கள் குலதெய்வத்தோட அருளையும் பெற்று பயனடையுங்க. நன்றி.